Taste Daily. Taste the Daily.
என்னை பெற்ற தகப்பனார் அவங்க வந்து லாஸ்டா ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனாங்க, நீ சினிமாவிலேயே நல்லா வந்துருவடா கண்ணா அப்படின்னாங்க. அவரை பார்த்து, அவருடைய நடிப்பை பார்த்து தானே நம்ம வந்து நடிக்கிறதுக்கு இப்போ ஒரு 0.00001% முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து போய்த்தான் ஆக வேண்டும். உயிர் பிழைத்தே ஆக வேண்டும் என்றால் எதிர்நீச்சல் போட்டுத்தான் ஆக வேண்டும். அந்த மாதிரி தான் வாழ்க்கை என்பது. இந்த துறை வந்து எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெயர், புகழ், செல்வம் எல்லாமே வந்து எனக்கு இந்த துறையின் மூலமாக தமிழ் ரசிகர் பெருமக்கள் கொடுத்த அந்த அவர்களுடைய அந்த அன்பளிப்பு தானே இது எல்லாமே, நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே. அதனால வந்து நம்ம உழைக்கணும், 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 உடம்பில் உயிர் இருக்கிற வரைக்கும் உழைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
இந்த விருது உங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்களா இந்த படம்?
நிச்சயமா நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. அது எதுக்கு எதிர்பார்க்கணும்? நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்வோம். மக்கள் பாராட்டுகிறார்கள், அதையும் நான் ஒரு விருதாகத்தான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படிங்கும் பொழுது விருது கிடைத்ததற்கு நன்றி. நீ உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அதை நான் உனக்கு தருவேன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அதுதான் நான் நிறைய பேட்டிகள்ல நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்மை நம்பி ஒரு வேடத்தை கொடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு நாம் வந்து அந்த வேடத்தை சிறப்பாக செய்து அவர்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும். அதே நேரத்தில் MS Bhaskar நல்லா நடிச்சிருக்கிறார். இப்ப எனக்கு வாங்கின விருது, நான் இப்ப கூட சொன்ன ஒரு இதுல வந்து எனக்கு கொடுத்த விருதை வந்து நீ இன்னும் சிறப்பா நீ வந்து நடிக்கிறதுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறத அதுக்கு நீ பயன்படுத்திக்கணும், அந்த மாதிரி நீ நினைச்சுக்கணும், இன்னும் கடுமையா உழைச்சுக்கிட்டே இருக்கணும்னு காலையில எனக்கு வந்து கலைஞானி கமல் அண்ணா அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
அண்ணே வணக்கங்கண்ணே. அண்ணே, உங்களுக்கு வந்து தேசிய விருது வந்து Parking படத்துக்காக கிடைச்சிருக்கு. உங்களுடைய சந்தோஷத்தை எங்களோட பகிர்ந்துக்கோங்க.
ஒரு மகிழ்ச்சியான வந்து எனக்கு வந்து இந்த விருது கிடைத்ததில் எனக்கும் மகிழ்ச்சி, என்னுடைய மனைவி, மகள், மகன், மாப்பிள்ளை, குடும்பம் எல்லோருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த விருதுக்கு வந்து நான் வந்து நன்றி சொல்லணும்னாக்க நிறைய பேருக்கு சொல்ல வேண்டியிருக்கு. முக்கியமாக என்னுடைய அன்பு மகன் இயக்குனர் ராம்குமார் பாலகிருஷ்ணன், Parking படத்தினுடைய இயக்குனர், அதனுடைய ப்ரொடியூசர் தம்பி சினீஷ் அவர்கள், அப்புறமா வந்து அந்த படத்தில் என்னோடு நடித்த கதாநாயகன் ஹரிஷ் கல்யாண் அவர்கள், என்னுடைய அன்பு மகள் கதாநாயகன் நடித்த இந்துஜா அவர்கள், மற்றும் பிரார்த்தனா, ரமா மேடம், இப்படி எல்லாருக்கும் வந்து நான் அதனுடைய கேமராமேன் ஜிஜு, இப்படி எல்லாருக்கும் நன்றி சொல்றோம். அந்த குழுவில் எல்லாருக்குமே நன்றி சொல்லணும்.
அதோட மட்டும் இல்லாமல் வந்து இந்த படத்தை பார்த்து மிகப்பெரிய வெற்றி படமாக்கிய தமிழ் ரசிக பெருமக்களுக்கும், ஊடக பத்திரிகை துறை நண்பர்களுக்கும், இறைவனுக்கும், என்னை பெற்றவர்களுக்கும், எனக்கு வந்து ஒரு மானசீக குருநாதராக இருக்கக்கூடிய என்னுடைய இயக்குனர் சிகரம் மறைந்த ஐயா கே பாலச்சந்தர் அவர்களுக்கும், எங்க சிவாஜி அப்பா அவர்களுக்கும், அவர்களுடைய குடும்பத்திற்கும், எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். மேலும் கரெக்டாக வந்து பண்ணணும், உன்னுடைய வேலையில் நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு காலையில் எனக்கு ஆசீர்வாதம் செய்து எனக்கு வந்து என் மனதில் என்றும் நீங்கா இடத்தை பிடித்து இருக்கும் அண்ணன் கலைஞானி கமல் அண்ணா அவர்கள் மற்றும் வந்து எல்லோருக்கும், என்னை பாராட்டிய எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள்.
ஆனா இதுல உங்களுக்கு பிரபு சார் ஃபோன் பண்ணி உங்களுக்கு வாழ்த்து சொன்னாரு. பிரபு சார் என்ன சொன்னார்?
பிரபு நான் வந்து ரொம்ப வாழ்த்துக்கள் தம்பி, உனக்கு வந்து you deserve it. ஆனால் நீ என்ன சொன்னாலும் வந்து உடனே எங்கள் அப்பாவுடைய ஆசீர்வாதம் தான், நீ அப்பாவை தான் சொல்ல போற அப்படின்னாரு. ஆமா, தானா சொல்லுவேன்.
ஓகே
நிச்சயமாக வந்து இது அவரை பார்த்து, அவருடைய நடிப்பை பார்த்து தானே நம்ம வந்து நடிக்கிறதுக்கு இப்போ ஒரு 0.00001% முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே.
நிச்சயமாக அவர்கள் மறைந்தவர்கள், பாலையப்பா, எஸ் வி ரங்கராவையா, எஸ் வி சுப்பையா அப்பா, சிவாஜி அப்பா, எம்ஜிஆர் ஐயா, இப்படி எல்லோருடைய ஆசீர்வாதங்களும் எல்லா கலைஞர்களுக்கும் நிச்சயமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. என்னை பெற்ற தகப்பனார் அவங்க வந்து லாஸ்டா ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு போனாங்க, நீ சினிமாவிலேயே நல்லா வந்துடுடா கண்ணா அப்படின்னாங்க. அந்த மாதிரி வந்து இப்போ எங்க ஊர்ல இருந்து எங்க அண்ணன்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. இங்கே சென்னையில ஒரு டாக்டர் அண்ணன் இருக்காங்க, அவங்களும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. இது அனைத்திற்கும் இந்த கதையை உருவாக்கிய இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் என்னுடைய நன்றிகள்.
இந்த சின்ன பாப்பா பெரிய பாப்பால கிடைக்க தொடங்கின அங்கீகாரம் இப்ப Parking படம் வரைக்கும் இந்த ஜேர்னி ஒட்டுமொத்தமா எப்படி இருந்துங்க? நிறைய கரடுமுரடான பாதைகள், இது ஓவராலா சம்ம பண்ணணும்னா எப்படி சம்ம பண்ணுவீங்க?
ஓவராலா அதாவது நான் என்ன சொல்றேன்னாக்க, இப்போ ட்ரெக்கிங் போறது அப்படின்னாக்கா வந்து மலை மேல வந்து கஷ்டப்பட்டு ஏறித்தான் ஆகணும். அதே மாதிரி பாத யாத்திரை போவதென்றால் சாலையில் கல் முள் எல்லாம் இருக்கு அப்படின்றத வந்து நம்ம வந்து அதை பார்த்து பயந்துட்டாக்க ஒன்றும் பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து போய்த்தான் ஆக வேண்டும். உயிர் பிழைத்தே ஆக வேண்டும் என்றால் எதிர்நீச்சல் போட்டுத்தான் ஆக வேண்டும். இல்லை அந்த ஆற்றின் போக்கோடு போய் வந்து அதனோட நேக்கா நம்ம வந்து கரையேறதுக்கு முயற்சிக்கணும். அந்த மாதிரி தான் வாழ்க்கை என்பது. இந்த துறை வந்து எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பெயர், புகழ், செல்வம் எல்லாமே வந்து எனக்கு இந்த துறையின் மூலமாக தமிழ் ரசிகர் பெருமக்கள் கொடுத்த அந்த அவர்களுடைய அந்த அன்பளிப்பு தானே இது எல்லாமே, நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறது எல்லாமே. அப்ப எல்லோருக்கும் நம்முடைய நன்றி. கஷ்டம் அப்படின்னு பார்த்தாக்க சாப்பிட்றது கூட கஷ்டமா தான் இருக்கும்.
அதனால வந்து நம்ம உழைக்கணும், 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 உடம்பில் உயிர் இருக்கிற வரைக்கும் உழைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
இந்த விருது உங்களுக்கு கிடைக்கும்னு எதிர்பார்த்தீங்களா இந்த படம்?
நிச்சயமா நான் அதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை,
ம்.
எதிர்பார்க்கவே இல்லை. நான் எதிர்பார்த்து அது எதுக்கு எதிர்பார்க்கணும்?
ம்.
நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்வோம்.
ம்.
மக்கள் பாராட்டுகிறார்கள், அதையும் நான் ஒரு விருதாகத்தான் எடுத்துக்கொள்கிறேன். அப்படிங்கும் பொழுது விருது கிடைத்ததற்கு நன்றி, எனக்கு இறைவனுக்கு நன்றி. நீ உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, அதை நான் உனக்கு தருவேன் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. அதுதான் நான் நிறைய பேட்டிகள்ல நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி நம்மை நம்பி ஒரு வேடத்தை கொடுக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு நாம் வந்து அந்த வேடத்தை சிறப்பாக செய்து அவர்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கணும். அதே நேரத்தில் MS Bhaskar நல்லா நடிச்சிருக்கிறார், இளவரசு நல்லா நடிச்சிருக்கிறாரு, அருள்தாஸ் நல்லா நடிச்சிருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னாக்க அது அதற்கு பின்னாடி வந்து அந்த இயக்குனருடைய ஒத்துழைப்பும் அந்த படக்குழுவினருடைய ஒத்துழைப்பும் இருக்கு அப்படிங்கிறத நாம என்னைக்குமே மறந்துடக்கூடாது. நிச்சயமா இன்னும் இப்ப எனக்கு வாங்கின விருது, நான் இப்ப கூட சொன்ன ஒரு இதுல வந்து எனக்கு கொடுத்த விருதை வந்து நீ இன்னும் சிறப்பா நீ வந்து நடிக்கிறதுக்கு இது பண்ணணும் அப்படிங்கிறத அதுக்கு நீ பயன்படுத்திக்கணும், அந்த மாதிரி நீ நினைச்சுக்கணும், இன்னும் கடுமையா உழைச்சிக்கிட்டே இருக்கணும்னு காலையில எனக்கு வந்து கலைஞானி கமல் அண்ணா அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது எல்லாமே எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியா இருக்கு.
நன்றி அண்ணா. நீங்க உங்க இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சு உங்களுடைய மகிழ்ச்சி எங்களோட பகிர்ந்துட்டதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
Taste Daily. Taste the Daily.